பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இடிமுரசு டிவி செய்திக்காக குணா. குளித்தலை அருகே வயலூர் கிராம திருவிழாவை முன்னிட்டு தமிழ்நாடு கனரக வாகன ஓட்டுநர் நலச்சங்கம் சார்பில் நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே வயலூர் கிராமத்தில் ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ பகவதி அம்மன், ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ மலையாள சாமி, ஸ்ரீ மதுரவீரன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு அக்னி சிறகுகள் மக்கள் நல அறக்கட்டளை குளித்தலை தமிழ்நாடு கனரக வாகன ஓட்டுநர் நலச்சங்கம் சார்பில் வயலூரில் 100க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு நீர்மோர் பந்தல் வழங்கப்பட்டது.